பாருங்களேன், ஒரு ஊழியம் செய்கிறார், அவருக்குள்ள சுயம் இருக்குது. நான் தான், நான் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. நோ, என்னைக்கு அந்த சுயம் உங்களை ஆளுகை செய்கிறதோ அன்றைக்கு you lost the spiritual joy. நான் சொல்ற சத்தியம். என்னைக்கு அந்த ஸ்பிரிச் அதாவது சுயம் உங்களை விட்டு எடுபடுகிறதோ அன்னைக்கு தான் ஸ்பிரிச்சுவல் ஜாய் வரும். சுயம் இருக்கிற வரைக்கும் அந்த ஆவிக்குரிய மகிழ்ச்சி இருக்காது. போர் அடிக்கும் அது பண்ணாலும். ஒருவேளை அந்த ஊழியர் திட்டிட்டே இருப்பீங்க மனசுல. இதை ஒருத்தர் பதி- இதை ஒருத்தர் பதிவேற்றம் பண்ணுகிறார், ஒருத்தர் அதை எடிட் பண்றார், இன்னொ- இன்னொருத்தர் அனுப்புகிறார் அந்த ஊடகத்துக்கு. இதெல்லாமே ஒரு சலிப்போடு செய்தால் ஆவிக்குரிய மகிழ்ச்சி இல்லை. நான் உங்களோட பேசுகிறேன், நான் மகிழ்ச்சியோடு தான் இதை உங்களோட பேசுறேன். இது இது வந்து அதிகாலை நேரம், மகிழ்ச்சியோடு பேசுகிறேன். என்னவென்றால் அது அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை. ஏறக்குறைய ஆறாயிரத்தி ஐநூறு செய்திகளை பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். ஏராளமான செய்திகள் இன்னும் பதிவேற்றம் பண்ணப்பட்டு இன்னும் அந்த ஊடகத்தில் அப்லோட் பண்ணப்படாமல் இருக்கிறது. சிலருக்கு அது வந்து போர் அடிக்கலாம், சிலருக்கு அது கமெண்ட்ஸ் கொடுக்கலாம், இவருக்கு வேலை வெட்டியே இல்லையான்னு. நான் சொல்ல வந்த காரணம் என்றது, this my spiritual joy. ஏனென்றால் அதை நான் அறிந்து கொண்டேன், அதை செயல்படுத்த விரும்புகிறேன். எனவேதான் ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை லூக்கா இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுலே அவர் சொன்னார் அவர் சொன்னார் கவனிங்க, பெரியவனா இருக்க வேணும் என்று விரும்பாதீங்க, பெரியவருக்கு ஊழியனா இருக்க விரும்புங்க. எவன் பெரியவனா இருப்பான்? பெரியவனா இருக்க இந்த இந்த கூட்டத்துல கூட பாருங்க, இந்த இந்த கூட்டத்துல என் பேர் சின்னதா போட்டிருக்குது, அவர் பேர் பெருசா போட்டிருக்குது, என் புகைப்படம் கீழே, அவர் புகைப்படம் மேலே, அது தேவையே இல்லை. இந்த டிபிஎம் திருச்சபையிலே சிபிஎம் பிரசங்கியார் பேரே கிடையாது, யார் பிரசங்கம் பண்ண போறாருன்னு தெரியாது. பாருங்க, அவங்க சபை எவ்வளவு வேகமா வளர்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு எனக்கு விளம்பரங்கள் தான் அதிகமா இருக்கிறது. நானும் புகைப்படம் போடுகிறேன். அது மக்கள் அது யார் பேசுகிறார் என்பதற்காகத்தான். நான் சொல்ல வந்த வார்த்தை, நீங்க எவ்வளவு பிரபலமா இருந்தாலும் அந்த வார்த்தை சொல்லப்பட்டது, அதாவது வாக்குவாதம் வேண்டாம். நான் தான் பெரிய பிரசங்கியார், அவர் என்ன பெரு- பெரிய பிரசங்கியார்? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் என்ன பெரிய பிரசங்கியாரா? இல்லை, கூட சொல்றார், ஒரு சொன்னார், ஏதோ நீங்க புக்கை படிக்கிறீங்க, பேசுறீங்க, அந்த புக்கை அவர்கிட்ட கொடுத்து அவர் பேசுவாரா என்பது கேள்வி. ஏதோ நீங்க படிக்கிறீங்க, பேசுறீங்க, நீங்க ஏன் படிக்க மாட்டேன்றீங்க? அதாவது இன்னைக்கு நாம் நாமும் வளர்வதில்லை, வளர்ந்தவர்களை வளர்ந்தவர்களை நாம் அவர்களை வாழ்த்துவதும் இல்லை. ரொம்ப கஷ்டம். நானும் வளர்வதில்லை, அடு வளர்ந்து வருகளை வாழ்த்துவதில்லை. ஏதோ ஒரு கல்லெறிய வேண்டும். இல்லை அன்பானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, முதலாக நான் சொன்ன வார்த்தை எ சர்வன்ட் லைஃப். இதை நீங்கள் செய்யும் போது.